இறை நாமத்தை சொல்ல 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 இறை நிலை அடையலாம். இது சைவமும் சொல்லுது. சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்கிற சிவகதி தானே. சிவா சிவா சிவான்னு சொல்ல நீ சிவாவே ஆயிடுவ. அதுதான் எதுக்கு நாமத்தை கொடுத்தாங்க. நாமத்தை சொல்ல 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 அந்த நாம நமக்குள்ள உரியேறி உரியேறி அந்த நாமியனுடைய தன்மை நாம சொல்பவனுக்கு வந்துடும். இப்போ அதான் சிலவங்களை பார்த்தா, இப்போ நீங்கள் ஆஞ்சநேயரை உபாசனை பண்ணுற ஆளை பார்த்தீங்கன்னா அவன் முகமே கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கும். நரசிங்கமூர்த்தி உபாசனை பண்ணுற ஆளுக்கு முகத்தை பாருங்க, அந்த முகத்தில் நரசிங்கம் இருக்கும். உங்களுக்கு எந்த தா அதனால சில ஞானிகள் வந்த உடனே அந்த இஷ்ட தெய்வம் முகத்தில் தெரியும். உங்கள் இஷ்ட தெய்வம் தெரியும், பின்னாடி குலதெய்வம் தெரியும். உங்கள் முகத்தை பார்த்தாலே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறீங்கன்னு சொல்லிடலாம். அந்த தெய்வத்தை வணங்கி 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 அந்த முகத்தில் அந்த தெய்வத்தினுடைய சாயல் வந்துடும். இதுதான் பைபிளை கூட சொல்லுவாங்களா, மனிதனை தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தான் சொல்லுவாங்க. இந்த உலகத்தை படைக்கும் போது என்ன சொல்றான்? மனிதனை தன்னுடைய சாயலில் இறைவன் படைத்தான். இறைவன் மனுஷன மாதிரி தான் இருந்திருப்பான். ஏன்னா தன்னுடைய சாயலை மனிதனை படைக்கும் போது